மத்தெனக்கிங்காரானும் கற்பிப்பார் நாயகரே நான் அவனைக் காரார் திருமேனி காணுமளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதிட்கச்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளரையே வெஃகாவே பேராலி தண்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த அரங்கம்.
ஆராமம் சூழ்ந்த அரங்கம் மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணிநீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை கண்ணிமதில் சூழ் கணமங்கைக் கற்பகத்தை மின்னை இருசுடரை வெள்ளறையுள் கல்லறமேல் பொன்னை மரதகத்தைப் புட்குழியம் போரேற்றை மண்ணு மரங்கத்தெம்மாமணியை.
மன்னு மரங்கத்தெம்மாமணியை.
பணியாய் எனக்குய்யும் வகை பரஞ்சோதி.
இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்ம்மையை விரிந்த சோலை வியன் திருவரங்கம் மேய.
செம்மையைக் கருமை தன்னை திருமலையொருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே.
மாலை அழுக்குடம்பெச்சில் வாயால் தூய்மையில் தொண்டனேன் நான் சொல்லினேன் தொல்லை நாமம்.
பாவிஜேன் பிழைத்தவாறென்று அஞ்சினேர் கஞ்சலென்று காவி போல் வண்ணர் வந்து என் கண்ணுள்ளே தோன்றினாரே.
இரும்பனன்றுண்ட நீரும் போதரும் கொள்க எந்தன் அரும்பிணி பாவமெல்லாம் அகன்றன என்னை விட்டு.
சுரும்பமருசோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினைக் கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமாறே.
காண்டியார் மண்டயேந்தி பிறர் மனை திரிதந்துண்ணு முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர்.
உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்ல என்று மண்டினார் உய்யலல்லால் மற்றையார் குய்யலாமே.
பண்டியார் மண்டயேந்தி பிறர் மனை திரிதந்துண்ணு முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர்.
உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்ல என்று மண்டினார் உய்யலல்லால் மற்றையார் குய்யலாமே.
துடுக்கும் அயர்த்திரங்கும் பாவை பேணாள் பனிநெடுங்கண்ணீர் ததும்பப் பள்ளி கொள்ளால் எள்துணை போலென் குடங்கால் இருக்ககில்லாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும்.
மட்டுவிக்கி மணிவண்டு முரலும் கூந்தல் மடமான இது செய்தார் தம்மை மையே கட்டுவிச்சி சொல்லென்ன சொன்னாள் நங்காய் கடல் வண்ணர் இது செய்தார் காப்பாராரே.
நெஞ்சுருகிக் கண் பனிப்ப நிற்கும் சோறும் நெடிதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூம்பயலாலிமைந்தா என்னும்.
அஞ்சிறைய பொற்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழடங்கா பெண்ணைப் பெற்றேன் இரு நிலத்து ஓர் பழிபடைத்தேனே பாவமே.
முளைக்கதிரைக் குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர் தம் சிந்தையானை.
விளக்கொளியை மரதகத்தை திருத்தன் காவில் வெஃகாவில் திருமாலைப் பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருகவென்று மடக்கிளியைக் கைகூப்பி வணங்கினாளே.
முளைக்கதிரைக் குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர் தம் சிந்தையானை.
விளக்கொளியை மரதகத்தை திருத்தன் காவில் வெஃகாவில் திருமாலைப் பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருகவென்று மடக்கிளியைக் கைகூப்பி வணங்கினாளே.
கார்வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலமும் அடியினையும் கமலவண்ணம் பார்வண்ண மடமங்கை பத்தர் பித்தர் பனிமலர் மேல் பாவைக்குப் பாவம் செய்தேன்.
ஏர்வண்ணவென் பேதையன் சொல் கேளாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்னும் இதுவன்றோ நிறையழிந்தார் நிற்குமாறே.
முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் மொய்யகலத்துள்ளிருப்பாள் அகுதும் கண்டுமற்றாள் தன்னிரையழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும்.
பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள் பேர்பாடித் தன் குடந்த நகரும் பாடி பொற்றாமரைக் கயம் நீராடப் போனாள் பொருவற்றாள் என் மகள் உம் பொன்னு மகுதே.
நெய்வளமொன்றாராயா நம்மை நோக்கா நாணினார் போலிரையே நயங்கள் பின்னும் செய்வளவில் என் மனமும் கண்ணும் ஓடி எம்பெருமான் திருவடிக்கீழணைய.
இப்பால் கை வளையும் மேகலையும் காணேன் கண்டேன் கனமகரக் குடையிரண்டும் நான்கு தோளும் எவ்வளவுண்டு எம்பெருமான் கோயில் என்றேற்கு இதுவன்றோ எழிலாலி என்றார் தாமே.
உள்ளூரும் சிந்தை நோய் எனக்கே தந்து என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே தெள்ளூரும் இளந்தெங்கின் தேறல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம் நம்மூரென்ற.
கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன் கண்டபோது புள்ளூரும் கள்வா நீ போகேலென்பன் என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே.
இரு கையில் சங்கிவை நில்லா எல்லே பாவம் இளங்கொலி நீர் பெரும்பௌவ மண்டியுண்ட பெருவயிற்ற கருமுகிலேயொப்பர் வண்ணம் பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ.
ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்றாடியேந்தி உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பொருகையக் கண்ணீர் அரும்பப் புலவி தந்து புனலரங்கம் ஊரென்று போயினாரே.
மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கு மகரம் சேர்க்குழையும் காட்டி.
என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னையாளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்திப் பொழிலினூடே புனலரங்கம் ஊரென்று போயினாரே.
பள்ளியாவது பார்க்கடலரங்கம் இரங்கவன் பேய்முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை பிரானவன் பெருகுமிடம்.
வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணனென்றெண்ணி நாள்தொறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடைநெஞ்சமே.
பள்ளியாவது பார்க்கடலரங்கம் இரங்கவன் பேய்முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை பிரானவன் பெருகுமிடம்.
வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணனென்றெண்ணி நாள்தொறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடைநெஞ்சமே.
என் துணையென்றெடுத்தேற்கு இறையேனும் இரங்கிற்றிலள் தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இரங்கிற்றிலள்.
வந்துணை வானவர்க்காய் வரம் செற்றரங்கத்துறையும் இன்துணை வன்னொடும் போய் எழிலாலி புகுவர்கொலோ.
என் துணையென்றெடுத்தேற்கு இறையேனும் இரங்கிற்றிலள் தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இரங்கிற்றிலள்.
வந்துணை வானவர்க்காய் வரம் செற்றரங்கத்துறையும் இன்துணை வன்னொடும் போய் எழிலாலி புகுவர்கொலோ.
உந்திமேல் நான் முகனைப் படைத்தான் உலகுண்டவனெந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடமென்பரால்.
சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே.
உந்திமேல் நான் முகனைப் படைத்தான் உலகுண்டவனெந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடமென்பரால்.
சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே.
வையமுண்டால் இலை மேவும் மாயன் மணி நீள்முடி பைகொள் நாகத்தனையான் பயிலுமிடமென்பரால்.
தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திடி புனல் சூழ் தென்னரங்கமே.
பண்டிவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குரளனிடமென்பரால்.
வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே.
விளைத்தவெம்போர் விரல் வாளரக்கன் நகர் பாழ்பட வளைத்தவல்வில் தடக்கையவனுக்கு இடமென்பரால்.
துளக்கயானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்துந்தி முன்திளைக்கும் செல்வப் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே.
வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான்புக அம்புதன்னால் முனிந்த அழகனிடமென்பரால்.
உம்பர்கோனும் உலகேழும் வந்தீண்டி வணங்கும் நல் செம்பொனாரும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே.
கலையுடுத்தவகலல்குல் வன்பேய் மகள் தாயன முலைகொடுத்தாளுயிருண்டவன் வாழுமிடமென்பரால்.
குலையெடுத்த கதலி பொழிலூடும் வந்துந்தி முன் அலையெடுக்கும் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே.
கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழிடமென்பரால்.
மஞ்சுசேர் மாளிகை நீடகிற் புகையும் மறையோர் செஞ்சொல் வேள்விப் புகையும் கமழும் தென்னரங்கமே.
ஏனமீனாமையோடு அறியும் சிறுகுரலுமாய் தானுமாய தரணித் தலைவனிடமென்பரால்.
வானும் மண்ணும் நிறைய புகுந்தீண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்தன்னவர் சேர் தென்னரங்கமே.
சேயனென்றும் மிகப் பெரியன் நுண்ணேர்மையினாய இம்மாயையாரும் அறியாவகையான் இடமென்பரால்.
வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர் புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே.
அல்லிமாதரமரும் திருமார்பனரங்கத்தை கல்லின் மன்னுமதிள் மங்கையர்கோன் கலிகன்றி சொல்.
நல்லிசை மாலைகள் நாலிரண்டும் இரண்டும் உடன் வல்லவர் தாம் உலகாண்டு பின்வானுலகாழ்வரே.
அல்லிமாதரமரும் திருமார்பனரங்கத்தை கல்லின் மன்னுமதிள் மங்கையர்கோன் கலிகன்றி சொல்.
நல்லிசை மாலைகள் நாலிரண்டும் இரண்டுமுடன் வல்லவர் தாம் உலகாண்டு பின்வானுலகாழ்வரே.
வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்காள் வாழ்நெடுங்கண் துயில் மறந்தாள்.
வண்டாறு கொண்டலுருவாளன் வானவர் தமுயிராளன் ஒலிதிர நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கணம் நான் சிந்திக்கேனே.
வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ்நெடுங்கண் துயில் மறந்தாள்.
வண்டாறு கொண்டலுருவாளன் வானவர் தமுயிராளன் ஒலிதிர நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே.
கலையாளா அகலல்குல் கனவளையும் கையாளா என் செய்கேன் நான் விலையாளா அடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும்.
மெய்ய மலையாளன் வானவர் தம் தலையாளன் மராமரமேழைதவென்றிச் சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே.
மானாயமென் நோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம் பேசி உரங்காள் காண்மின்.
கானாயன் கடிமனையில் தயிருண்டு நெய் பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
தாய்வாயில் சொற்கேளாள் தன்னாயத்தோடணையாள் தடமென் கொங்கையே ஆரச் சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கமெங்கே என்னும்.
பேய் மாயமுலையுண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கமீர் மதிக்கிலேனே.
பூண்முலை மேல் சாந்தணியாள் பொறுகயல் கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏனறியாளெத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும்.
நான் மலராள் நாயகனாய் நாமறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண் மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
தாதாடுவனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானுமொன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கமென்னும்.
பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே.
வாராளும் இளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாரெண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசாள் இப்பெண் பெற்றேனென் செய்கேன் நான்.
தாராளன் தன் குடந்த நகராளன் ஐவர்க்காய் அமரிலுய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே.
மிழலென்றென்று ஒழியாது பலரே சொம்மலராயிற்றால் மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால்.
பிறவாத பேராளன் பெண்ணாளன் மண்ணாளன் விண்ணோரு தங்கள் அறவாளன் என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும்.
சந்தோகன் பௌழியன் ஐந்தடலோம் புதைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
சேலுகளும் வயல் புடைசூழ் திருவரங்கத்தம்மானைச் சிந்தை செய்த நீலமலர்கண்மடவாள் நிறையழிவை தாய்மொழிந்த அதனை.
நேராறு காலவேல் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் மாலசேர்வென் குடைக்கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே.
சேலுகளும் வயல் புடைசூழ் திருவரங்கத்தம்மானைச் சிந்தை செய்த நீலமலர்கண்மடவாள் நிறையழிவை தாய்மொழிந்த அதனை.
நேராறு காலவேல் பரகாலன் கலிகன்றியொலி மாலை கற்று வல்லார் மாலசேருவன் குடைக்கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைம்மான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை.
எம்மான எனக்கென்று மினியானை பனிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைம்மான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை.
எம்மான எனக்கென்று மினியானை பனிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
பேரானை குறுங்குடியம்பெருமானை திருத்தண்காலூரானை கரம்பனூருத்தமனை.
முத்திலங்கு காராறு தின் கடலேழும் மலையேழு உலகேழுண்டும் ஆராதென்றிருந்தானை கண்டது தென்னரங்கத்தே.
பேரானை குறுங்குடியம்பெருமானை திருத்தண்காலூரானை கரம்பனூருத்தமனை.
முத்திலங்கு காராறு தின் கடலேழும் மலையேழு உலகேழுண்டும் ஆராதென்றிருந்தானை கண்டது தென்னரங்கத்தே.
ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்தென்றும்.
தேனாகிய முனாகித் திகழ்ந்தானை மகிழ்ந்தொரு கால் ஆனாயனானானை கண்டது தென்னரங்கத்தே.
வளர்ந்தவனைத் தடங்கடலுள் வலியுருவில் திரிசகடம் தளர்ந்துதிர உதைத்தவனை தரியாது அன்றிரணியனைப் பிளந்தவனை.
பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
நீரழலாய் நெடுநிலனாய் நின்றானை அன்றரக்கர் ஊரழலாலுண்டானை கண்டார் பின் காணாமே.
பேரழலாய் பெருவிசும்பாய் பின்மறையோர் மந்திரத்தின் ஆரழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே.
தஞ்சினத்தைத் தவிர்த்தடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனைக் கொன்று அன்றுலகமுண்டுமிந்த கற்பகத்தை.
வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விஷயுருவை அசவித்த அஞ்சிரைப் புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே.
சிந்தனையைத் தவநெறியை திருமாலை பிரியாது வந்தெனது மனத்திருந்த வடமலையை.
வரிவண்டார் கொந்தனைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் அடி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
சிந்தனையைத் தவநெறியை திருமாலை பிரியாது வந்தெனது மனத்திருந்த வடமலையை.
வரிவண்டார் கொந்தனைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் அடி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லாச் சமணர்க்கும் அவர்கட்கங்கருளில்லா அருளானை.
தன்னடைந்த யமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரை கண்டது தென்னரங்கத்தே.
பொய்வண்ணம் மனத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய்நின்ற வித்தகனை.
மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே.
ஆமருவி நிலைமேய்த்த அணியரங்கத்தம்மானை காமரு சீர்கலிகன்றி ஒலி செய்த மலி புகழ் சேர்.
நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடிரண்டினையும் தாமருவி வல்லார் மேல் சாரா தீவினை தானே.
ஆமருவி நிலைமேய்த்த அணியரங்கத்தம்மானை காமரு சீர்கலிகன்றி ஒலி செய்த மலி புகழ் சேர்.
நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடிரண்டினையும் தாமருவி வல்லார் மேல் சாரா தீவினை தானே.
பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொளியனலும் பெருகிய புலனொடு நிலனும்.
கொண்டல் மாருதமும் குறைகடலேழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமாநகரமர்ந்தானே.
பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொளியனலும் பெருகிய புலனொடு நிலனும்.
கொண்டல் மாருதமும் குறைகடலேழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமாநகரமர்.